மனமகிழ்ந்து வாழ்ந்துவார் கொண்டவனும் தேவியும் குணமுடனே வாழ்ந்துவார். எல்லுக்கு என்னை போல் என பிரியா தோழர் போல் பூவும் மனமும் போல் பொருத்தமுடன் வாழ்ந்துவார்.
என்ன போலோ தோழர் போலோ போலே
ஒருவர் சொல்லை ஒருவர் ஒருவர் கேட்டு ஒற்றுமையா.
கேட்டு கேட்டு வாழ்ந்து வாராரு.
பத்தாங்கடல் பார்க்கடல், அந்த பார்க்கடலுக்கு அப்பாலே பளிங்கு வர்ணம் பாறையிலே பெரிய படர்ந்த ஆலமரம்.
பாறையில் ஏயப்பா
ஆலமர தடியிலே காற்றடித்து மணல் குமித்து கரையான் புத்து வளர்ந்திருக்கு.
ஆமண்ணே வளர்ந்திருக்கல்லவா?
ஓங்கி வளர்ந்த புத்து ஓராயிரம் வாசல் உண்டு.
ஓராயிரம் வாசல் பார்த்துக்கோ.
தங்க புத்து வெள்ளை புத்து தானாக வளர்ந்த அந்த மாணிக்க புத்துக்குள்ளே யார் யாரெல்லாம் வாழ்ந்து வருகின்றார்கள்?
புத்துக்குள்ள யார் யாரெல்லாம் வாழ்ந்து வருகிறார்?
சென்னாகம் கருநாகம் பெரிய கண்ணாடி விருசுகள் எல்லா நாகத்துக்குமே ராஜா ராணியாக நாகராஜனும் நாகக்கண்ணியும் வாழ்ந்து வருகிறார்கள்.
அம்மா சரி. ஆமா ஐயா.
நாகராஜனும் நாகக்கண்ணியும் அப்படின்னா நம்ம பூலோகத்திலே பாக்குறோம் பாருங்க, அந்த மாதிரி நாகம் கிடையாது.
எப்படி எப்படி? வேற எப்படி நாகம்?
பாம்புன்னு சொன்னா சின்னது, நாகம்னு சொன்னா பெரியது.
அம்மா சரி.
நாகம்னா மனித தலையோடு நாக உடலோடு தெய்வ அம்சங்களாகவே வாழ்ந்து வருகிறார்கள்.
ஓஹோ, ஆண்டவனுடைய அருள்னால அப்பேற்பட்ட அம்சத்துல வளர்ந்து பிறந்திருக்காங்க.
தலை மட்டும்தான் மனித தலை, கண்டத்துக்கு கீழே உடம்பெல்லாம் ஒரே நாக வடிவம்.
சரி. சர்ப்பத்தின் சொருவம்
அப்ப இந்த நாகராஜனும் நாகக்கண்ணியும் அவங்களுக்கு மனித தலை இருந்ததுனாலதான் பிள்ளை இல்லைன்னு அவங்களால புலம்ப முடிந்தது.
நாகக்கட்டியும் பேச முடியக்கூடிய தத்துவம் இருந்தது.
இல்லைன்னு அவங்களால பேச முடியுமா?
முடியாது. நாக்க நாக்கு தோண்டிக்கிட்டு இருக்க வேண்டியதான்.
உடம்பு பூரா, ஆமா, உடம்பு பூரா பாம்பு வடிவமா இருந்துச்சுன்னா வயிற்றால போகும்.
வயத்தால போகுமா?
ஆமா,
அப்ப ரெண்டு மாத்திரை வாங்கி போடு.
அப்படி இல்ல தாயி, பாம்பு கால் கிடையாது பாத்தியா?
பிறகு அப்பவும் உனக்கு கேட்கலன்னு வை, நான் ஒரு வழி சொல்லுவேன்.
என்ன வழி?
ரெண்டு தார் உருண்டை வாங்கி முழுங்கிரு.
இந்த வடிவேல் விழுங்குன மாதிரியா?
தார் உருண்டையை போட்டு முழுங்கிட்டேன்னா ஒண்ணுமே செய்யாது
அது சட்டை எடுத்து இழுத்து சாத்துன மாதிரி டக்கு நின்று போகுமே.
அப்படின்னு அதுக்கும் வழி இருக்கு.
என்ன செய்யலாம்?
உன்னைய தூக்கி அடுப்புல வச்சு கீழே தீய மூட்டியாச்சுன்னா தன்னாக்கில இலகிரும்.
தார் இழகிற மாதிரி இழக்கிறோமோ?
பிறகு அப்படியெல்லாம் வேண்டாமா?
அவ்வளவு தூரம் போகக்கூடாது, அப்படிலாம் வேண்டாம்.
பரவாயில்லை.
ஆமா, வயிற்றால போகுதுன்னா இப்ப நம்ம கால் இருக்கோம், நம்ம கால் தான் நடந்து போறோம்.
வயத்தாலன்னா சரி,
ஆடு மாடு கால் இருக்கு, கால் நடந்து போகுது.
நடந்து போகுது.
பாம்புக்கு கால் கிடையாது.
சரிதான்.
ஊர்ந்து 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 போகும்.
அதனால வயிற்றால ஊந்து போகுதுன்னு சொல்ல வந்தேன்.
வயத்தால தவுண்டு தவுண்டு போகுது பத்தியா?
அம்மா
அதான் தம்பி மொட்டையா வயித்தால போகும்னு சொல்லிட்டாரு.
நீ விவரமா சொல்லு, மொட்டை மொட்டையா சொன்னேன்னா எப்படி தெரியும்?
அம்மா
அவனுக்கு அப்படித்தான் மொட்டை மொட்டையா தான் வரும்.
சரிதானே? அப்ப இந்த நாகராஜனும் நாகக்கண்ணியும் நாகலோக பட்டணத்திலே வந்து இரு பேர்களுமே இன்பமயமாக வாழ்ந்து வருகிறார்கள்.
நாகக்கண்ணியும் ஆமையா ஆமாண்டே.
வாழ்ந்து வரக்கூடிய நாகராஜனுக்கும் நாகக்கன்னிக்கும் இறைவனுடைய அருளால் எவ்விதமான குறையும் இல்லாமல் அவர் எப்பேற்பட்ட செல்வாக்கோடு வாழ்ந்து வருகின்றார்.
நாகக்கண்ணிக்கும் இல்லாமல் எப்படி எப்படி அண்ணே
சாமி, மண்ணிருக்கு மலை இருக்கு, மண்ணிருக்கு மலை இரு, மண்ணால பிள்ளை பொன்னிருக்கு பொருள் இரு, பொன்னால குறையுமே, ஆணிருக்கு மாடுரு, அடுக்கு மத்த வீடுரு, ஏழரையங்கோபுரம் எதிரே ஒரு சூழலையும் அங்கனம், சுத்தி கட்டு மாளிகை மண்டபமும் மடப்படை அங்கனமும் கல்கிண அடுக்கடுக்க மேடைகள், ஒன்றாம் படித்தளமா ஓலைய பூசாவடியா, ரெண்டாம் படித்தளமா இருந்தாலும் மேடைகள், மூணாம் படித்தளம் முத்து கட்டும் ஜாவடி, நாலாம் படித்தளம் நடந்தாடும் மேடைகள், ஐந்தாம் படித்தளம் அலங்கார சாவடி, ஆறாம் படித்தளம் ஆணை கட்டும் சாவடி, ஏழாம் படித்தளம் எழுந்தறிய மண்டபம், எட்டாம் படித்தளம் கொட்டார
இருக்கு இருக்கு இல்லை இருக்கு இல்லை இருக்கு இருக்கு கோபுரமா தவமா அங்கனமோ மாளிகையோ ஒளியோ அலாரோ யாரோ ஆமா ஓடே ஓமா நயலா தளமா அடியா தளமா நடையலா தளமா சாவடியா தளமா தவளமா தளமா ஏடவமா தளமா சாவடியா அடித்தளமா சாவடியோ அடித்தளமா அடித்தளமா மேடைகளா
ஒன்பதாம் ஓலப்பூ, பத்தாம் படித்தளமா, பத்தாம் படித்தளமா பந்தடிக்கு மேடைகள், பத்தாம் படித்தளமா ஆணை கட்டும் சாவடி அசைந்திருக்க மண்டபம், குதிரை கட்டும் தாழ்வடம் கொட்டார சாவடி, பத்தடுக்கு மாளிகை அவருக்கு பந்தடி மேடை பளிங்கி வர்ண சாவடி.
மண்டபங்கள் சாவடிகள் சாவடி சாவடிகள்.
ஏழாம் படித்தளம்னா அந்த ஏழாம் படித்தளத்துல இருந்தா நமக்கு எந்திக்கவே மனசு வராதான்.
ஏமுன்னா ஏசியில உட்கார்ந்த மாதிரி சிலு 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 சிலுன்னு இருக்க மாட்டேங்கா.
கல் மண்டபத்துல ஏசியில இருந்தத மாதிரி சிலு சிலு சிலுன்னு காத்து வரும்.
அடேப்பா,
அதான் ஏழாம் படித்தளம் எழுந்தறியாத மண்டபம்.
ஆமா, எழுந்தறியாத மண்டபம்.
அப்ப இப்பேற்பட்ட மண்மனை பொன் பொருளோடு மன்னவன் தேவி இரு பேர்களுமே மன மகிழ்ச்சியோடு வாழ்ந்து வருகிறார்கள்.
பொருளோடு ஆம் ஆண்டு வருகிறார்கள்.
வாழ்ந்து வரக்கூடிய இந்த நாகராஜனுக்கும் நாகக்கன்னிக்கும் இறைவன் அருளால் எல்லா வளங்களுமே நிறைந்திருக்கு.
நாகக்கன்னிக்கும் ஏகப்பட்ட செல்வ சிறப்புகள் இருக்கிறது.
செல்வம் செழிப்பு மண்ணும் மனை பொன்னும் பொருள் பால் பவுசு பாக்கியம் நஞ்சை புஞ்சை காடு கரை நிலம் மன என்னென்ன வேணுமோ அத்தனையும் இருக்கு.
பொருள்கள் சரி, அத்தனை செல்வங்களும் இருக்கு.
அத்தனையும் இருந்தாலும் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே செல்வம் 16 என்பார்கள்.
செல்வங்கள் இருந்தாலும் சரி,
அந்த 16 செல்வத்திலேயுமே வாய் திறந்து பேசக்கூடிய செல்வம் ஒரே ஒரு செல்வம் தான்.
அப்படி என்னம்மா செல்வம் அந்த செல்வம்?
அதாவது பீரோவில் நிறைய நம்ம கட்டுக்கட்டா பணம் வைத்திருக்கிறோம்.
அடிக்கடிக்கு வச்சிருந்தாலும்
அந்த பணம் வந்து நம்மள அம்மா அப்பான்னு கூப்பிடுமா?
ஒருபோதும் கூப்பிடாது.
கழுத்து நிறைய தங்க ஆபரணம் அணிந்திருக்கிறோம்.
போட்டிருக்கோம்,
அந்த தங்க ஆபரணம் நம்மளை அம்மா அப்பான்னு கூப்பிடுமா?
ஒருபோதும் சொல்லாது.
ஏக்கர் கணக்குல மண்ணு மனை வாங்கி போட்டிருக்கோம்.
போட்டிருக்கோம்,
அந்த மண்ணு நிலம் வந்து நம்மளை அம்மா அப்பான்னு கூப்பிடுமா?
கூப்பிடாது கூப்பிடாது.
ஒருபோதும் கூப்பிடாது.
அம்மா
ஆனால் வாய் திறந்து அம்மா அப்பா என்று அன்போடு அழைக்கணுமானா அதுதான் செல்வத்திலே சிறந்த செல்வம், பிள்ளை செல்வம் இருக்காங்க.
அழைக்கணும்னு சொன்னா அப்படி
அப்பேற்பட்ட குழந்தை செல்வம் இல்லாமல் நாகராஜனை அழைத்த நாகக்கண்ணி குழந்தை இல்லாத கவலை கொண்டு அவள் என்ன சொல்கிறா தெரியுமா?
இல்லாமல் என்னம்மா சொல்றாள்? ஆமையோ, என்ன சொல்கிறாள்?
எங்களவா ராஜவா, எங்களவா ராஜவா, எனக்கு வைத்த பிராண உங்க தேவி நாகக்கு 30 வயதா முடிந்தறிக்க பிள்ளையில் 40 வயதா நாடாள பிள்ளையில் 50 வயதாச்சு, 50 வயதாச்சு, ஆணும் இல்ல பெண்ணும் இல்ல.
மன்னா மன்னா நாரா கல்லி ராஜி இல்லை வயதாச்சு பிள்ளை இல்லை வயதாச்சு வயதாச்சு பிள்ளை பெண்ணும் இல்லை.
ஏ பிள்ளை இல்ல வாசலே பிச்சை கூட வாங்கமா, மதல இல்ல வாசல் மாநிலத்தார் வரமா, குழந்தை இல்ல வாசலுக்கு குழந்தை இல்ல நம்ம குடும்பத்தார வரமா.
லேக்கு மாட்டாரு வாசலிலே வரவே மாட்டாரு. வாசலுக்கு வாசலுக்கு வரவே மாட்டாரு.
ஏ மன்னாதி மன்னா மகுட முடி ராஜா,
ஏ மன்னவா,
எனக்கு 30 வயதாச்சு முடிதறிக்க பிள்ளை இல்லை,
ஒரு பிள்ளை இல்லையே மன்னா,
40 வயதாச்சு எனக்கு நாடாள பிள்ளை இல்லை, 50 வயதாச்சு ஒரு ஆணும் இல்லை பெண்ணும் இல்லை.
பிள்ளை இல்லையே சுவாமி, பெண்ணும் இல்லையே மன்னவா.
பிள்ளை இல்லா வாசலுக்கு பிச்சை கூட வாங்க மாட்டார்கள்.
பிச்சைக்கார எதுக்கு பிச்சை ஆக மாட்டான்?
பிள்ளை இல்லாத வீட்டுல அன்னம் வாங்கி சாப்பிட்டா அவனுக்கு அன்ன தோஷம் பிடிக்குமா?
அதான் அன்னைக்கு அந்த காலையில போய் பிச்சைன்னு கேட்டான்னு வச்சுக்கோ, அன்னைக்கு ஃபுல்லா அவனுக்கு தனி தெரியும் தான்.
அடேப்பா, அன்னமே கிடைக்காது.
அவன் எங்க போனாலும் பிச்சை போட மாட்டாங்க.
பிரியாது பிரியாது மிச்சம்.
மதலை இல்லா வாசலுக்கு மாநிலத்தார் வரமாட்டார்.
ஆமாங்க,
குழந்தை இல்லைன்னு நம்ம குடும்பத்தார் கூட கட்டி கொடுத்த பின்னால யாரும் பார்க்க வர மாட்டாங்க.
நம்ம புள்ள இருக்கு, நம்ம சொந்த புள்ள இருக்குன்னு பார்க்க வர மாட்டாங்க.
நம்ம போனோம்னு வைங்க, அந்த புள்ள ஏதாவது சொல்லி அழுது புலம்பும்.
அதான அவனுடைய கஷ்டத்தை சொல்லி நம்மகிட்ட கண்ணீர் வடிச்சுக்கிட்டு இருப்பான்.
அத போய் நம்ம என்னத்தை பார்க்க, அந்த கஷ்டத்தை நம்ம ஏன் கேட்கணும் அப்படின்னு பிள்ளையில்லா வாசலுக்கு பெரியவர்கள் கூட வரமாட்டார்களே
அவன் மனசையே நம்ம புண்படுத்துறானே நம்ம ஊருக்கு வரட்டும், பாத்துக்கலாம் போவோம் வாங்க.
அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க.
அம்மா இருப்பதனால
அப்படி இருப்பதனால நான் பிள்ளை இல்லா காரணத்தால் அந்த வட்டியில சாதம் போட்டா,
சரி சாதம் போட்டால்
வட்டியில சாதம் போட்டா
சாதம் போட்டால்
வாரி உன்ன பிள்ளை இல்ல.
பிள்ளை இல்ல,
நான் இலையதில சாதம் போட்டா
சாதம் போட்டால்
எடுத்து உன்ன மதல இல்ல.
மதல இல்ல,
மும்பாவில சாதம் போட்டா
சாதம் போட்டால் போட்டால்
மண்ணா சாதம் போட்டா கூடி உன்ன குழந்தை இல்ல.
குழந்தை இல்லை,
நான் கூடி உன்ன குழந்தை இல்ல.
குழந்தை இல்லை, கோடி ஒண்ண பிள்ளை இல்லை, கோடி ஒண்ண பிள்ளை இல்லை.